பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 5. யோசுவா மக்களிடம், உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர்தாமே உங்களை ஆசீர்வதிக்க உங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களையும் தேடி வந்திருக்கின்றார். எனவே நற்கருணை நாதர் உங்களை ஆசீர்வதிக்க நீங்கள் உங்களை தகுதியாக்கி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து, ரகசிய பாவங்களை உணர்ந்து, ஆண்டவரிடம் வந்து மன்றாடி நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களையே தயார்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், தூய்மையாய் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களை, முதலாவதாக ஆண்டவரை நாம் காண வேண்டுமே என்றால் நமக்குள் பரிசுத்தம் இருக்க வேண்டும். ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த தூய்மை இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தூய்மையாக வாழ்ந்து உங்களைப் போலும் என்னை போலும் ஒரு சாதாரண மனிதர்களுக்கு இடையே வாழ்ந்து பாவம் செய்யாதபடி தன்னை காத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தந்தை கடவுளிடம் மன்றாடி அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த உலகத்தில் செய்து கொண்டு இருந்தார். ஏனென்றால் அவர் பரிசுத்தர். நீங்கள் வாசித்து பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். நமக்குள் அந்த தூய்மையான உள்ளம் இருக்கும் பொழுதும், தூய்மையான இதயம் இருக்கும் பொழுதும் அவர்கள் பேறு பெற்றவர்களாக மாறுவார்கள். உங்களுக்குள்ளும் அந்த இதயம் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். எனவேதான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தக 36வது இறை வார்த்தை வாசன அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களிடம் இருக்கக்கூடிய கல்லான இதயத்தை, அசுத்தமான இதயத்தை, கரைபடிந்த இதயத்தை, வேதனையுள்ள இதயத்தை எடுத்து மாற்றி சதையிலான இதயத்தை, பரிசுத்தமான இதயத்தை, நேர்மையான இதயத்தை, உண்மையான இதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்றும் அவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த கல்லான இதயம் உடைக்கப்பட்டு அந்த கல்லான இதயம் நம்மிடம் இருந்து முழுவதுமாய் அப்புறப்படுத்தப்படக்கூடிய வேளையிலே பரிசுத்தம் நமக்குள் கடந்து வருகின்றது. அப்பொழுதுதான் நம்மால் கடவுளை காண முடியும். கடவுளை கண்டு கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். பிரியமானவர்களே, எனவேதான் யோசுவா மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார். யோசுவாவை ஆண்டவர் ஒரு தலைவராக ஏற்படுத்துகின்றார் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துவதற்கு. மோய்சனுக்கு பிறகு யோசுவாவிடம் ஆண்டவராகிய கடவுள் பேசுகின்றார். அவரை வைத்துதான் அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த தேசத்திற்கு, அந்த நாட்டிற்குள் மக்களை அழைத்து சென்றார். அப்பொழுது அவர் எதிர்கொண்ட அந்த யோர்தான் நதிக்கரை, அந்த யோர்தான் முழுவதும் தண்ணீராக நிறைந்திருந்தது. அந்த நதி பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு இருந்தது. எவ்வாறு ஆண்டவராகிய கடவுள் செங்கடலை பிளந்து ஒரு அற்புதத்தை செய்தாரோ அதே போல் ஒரு அற்புதத்தை இந்த இடத்திலே யோசுவா எதிர்பார்த்து இருக்கின்றார். அந்த நேரத்தில் தான் ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு வருகின்றது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட அவர் மக்களிடம் பேசுகின்றார். இன்று உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், ஆண்டவர் நாளை வியத்தகு செயல்கள் புரிவார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, அவர்கள் தங்களை தூய்மையாக்கி கொண்டார்கள். செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்றாடினார்கள். அடுத்த நாளே அந்த இடத்திலே குருக்களுடைய கால் அந்த யோர்தான் நதியில் பட்ட உடனே, அந்த உடன்படிக்கை பேழையை சுமந்து சென்றவருடைய பாதம் பட்ட உடனே அந்த யோர்தான் நதி இரண்டாக பிரிந்தது. அவர்கள் தரிசு நிலத்தில் நடந்ததை போல் நடந்து சென்றார்கள். இது கடலையும் நதியையும் கடப்பதில் ஒரு இரண்டாவது அற்புதமாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் வியத்தகு செயல்களை செய்யக்கூடியவர். வியத்தகு செயல்கள் என்றால் உங்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, உங்களுடைய அறிவாற்றலுக்கு அப்பாற்பட்டது, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களுக்கு அப்பாற்பட்டது. அவற்றை தான் ஆண்டவர் செய்வார். யாராலும் செய்ய முடியாத காரியங்களை செய்வதுதான் வியத்தகு செயல், அற்புதமான செயல், அதிசயங்களை செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். வாசித்து பாருங்கள் அன்பார்ந்தவர்களே. மத்தேயு நற்செய்தி 9வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி இயேசுவிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவருடைய நம்பிக்கையை கண்டு முடக்கு வாதமுற்றவரை நோக்கி, மகனே, துணிவோடு இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இரண்டு வகையான நோய்கள் இருக்கின்றன. சாதாரணமாக வரக்கூடிய நோய், இரண்டாவது நம்முடைய பாவங்களினால் வரக்கூடிய நோய். இந்த இடத்திலே பாருங்கள், முடக்கு வாதமுற்ற மனிதர் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பை குறித்து கவலைப்படாதபடி இருந்தபடியினால் அந்த முடக்கு வாதம் என்கின்ற ஒரு நோயினால் பாதிக்கப்படுகின்றார். அந்த நேரத்தில் தான் அவருடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உறவினர்களாக இருக்கலாம், அல்லது அவருடைய ஊரை சார்ந்த மக்களாக இருக்கலாம். அவர்கள் அவரை ஒரு கட்டிலில் கிடத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வருகிறார்கள். அவரை சுமந்து வருகிறார்கள். அவருடைய விசுவாசத்தை கண்ட, நம்பிக்கையை கண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மருத்துவர்களால் முடியாத ஒரு அற்புதத்தை, மனிதர்களால் முடியாத ஒரு அற்புதத்தை அந்த இடத்திலே ஆண்டவர் செய்கின்றார். முதலில் அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னித்து அவரை தூய்மைப்படுத்துகின்றார். தூய்மையாய் இருந்தால் மட்டுமே ஒரு அற்புதம் நடக்கும். பாருங்கள், அவர் தூய்மையாய் மாறிய பிறகு அந்த கட்டிலிலிருந்து எழுந்து அவர் துள்ளி குதித்து சாதாரண ஒரு மனிதர்களைப் போல அவர் நடந்து சென்றாராம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. கட்டுகளில் இருந்து விடுதலை தேவைப்படுகின்றது. வேதனையிலிருந்து விடுதலை தேவைப்படுகின்றது. கஷ்டங்களில் இருந்து விடுதலை பெற தேவைப்படுகின்றது. அதே போல் கடன் பிரச்சனையில் இருந்து ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. திருமண தடையில் இருந்து ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. ஆண்டவர் இந்த நாளில் அதை செய்வார். குழந்தை பாக்கியத்திற்கு தடையாக இருக்கலாம். அந்த இடத்திலே ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். நீங்கள் நினைக்கலாம், எல்லா மருத்துவரையும் பார்த்து விட்டது, இந்த மருத்துவரால் என்னை எதையும் செய்ய முடியவில்லை, நோயை குணமாக்க முடியவில்லை, குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு காரியங்களையும் செய்ய முடியவில்லை, பணத்துக்கு மேல் பணம் செலவழித்து எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறேன், தெருவில் நிற்பதை போல் நான் நிற்கிறேன், எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா என்றும் ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, கவனமாக கேளுங்கள். முதலில் உங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்களுக்காக குருக்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய பாவங்களை கேட்டு பாவங்களுக்காக பரிந்து பேச குருக்களை ஆண்டவர் உருவாக்கி இருக்கின்றார். குருவானவரிடம் போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளையாக நீங்கள் மாற வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் விருப்பப்படுகின்றார். லேவியர் புத்தகம் 11வது அதிகாரம் 44வது வார்த்தை வாசித்து பாருங்கள். நான் உங்கள் ஆண்டவராகிய கடவுள், எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயவராக இருங்கள், ஏனெனில் நான் தூயவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுள் தூய்மையாய் இருக்கிறபடியினால் உங்களை தூய்மைப்படுத்தும்படியாக விரும்புகின்றார். சாத்தான் பாவத்தில் விழுந்து அசுத்தமாய் இருக்கிறபடியினால் உங்களை அசுத்தப்படுத்த விரும்புகின்றான். இந்த நாளிலே நீங்கள் முடிவு செய்து நற்கருணை நாதரிடம் திரும்பி வாருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள், அற்புதங்களையும் வியத்தகு செயல்களையும் காண முடியும். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களாம். நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். எங்களை தூய்மைப்படுத்தி நாங்கள் தூயவராக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களை நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த நாளிலே யோசுவாவோடு பேசியதை போல எங்களோடும் இந்த நாளில் நீர் பேசி எங்களுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை செய்ய போகிறீரே சுவாமி, அதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது நாங்கள் தூய்மை அடைந்து கள்ள கபடமற்றவர்களாக நாங்கள் மாறி உம்மை மகிமைப்படுத்துவோம் அப்பா. இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தி உமக்கு ஏற்ற மகனாக உமக்கு ஏற்ற மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கிறோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.